ஆட்டம் கண்டு வரும் அதிபர், அசாதாரண நிலையில் தென்கொரியா, அதிபரை பதவி நீக்க துடிக்கும் எதிர்க்கட்சிகள். ஒருபுறம் நாடுகளிடையே பதற்றமான சூழல், மறுபுறம் இரு நாடுகளுக்கிடையே போர். இப்படியான சூழலில் அமெரிக்காவில் பதவியேற்புக்கான ஏற்பாடுகள் தீவிரமடைந்து வருகிறது. இந்த நிலையில் தென்கொரியாவில் இரவோடு இரவாக ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அந்த நாட்டு அதிபர் யூன் சாக் யோல் அவசர நிலையை பிறப்பித்தார். ஆனால் இந்த அவசர நிலை அறிவிப்புக்கு பல்வேறு தரப்பில் இருந்து கடும் எதிர்ப்புகள் கிளம்பின. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் தீர்மானம் கொண்டு வந்த நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்த யூன் சாக் யோல் சில மணி நேரங்களில் அவசர நிலை அறிவிப்பை வாபஸ் பெறுவதாக அறிவித்தார். இந்த அவசர நிலை வெளியிட என்ன காரணம் என பார்க்கும்போது, கொரியாவில் அடுத்த ஆண்டிற்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்வதில் அங்குள்ள யூன் தலைமையிலான அரசுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையே முரண்பாடு எழுந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அங்கு தொடர்ந்து நாடாளுமன்றம் முடங்கி வருகிறது. இதற்கிடையே கம்யூனிச சக்திகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்க எமர்ஜென்சி நிலையை அமல்படுத்துவதாக அதிபர் யூன் சுக் அதிரடியாக அறிவித்தார். தென்கொரிய அதிபரின் இந்த அறிவிப்புக்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பின. நாடாளுமன்றத்திலும் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில் திடீரென மனம் மாறிய தென்கொரிய அதிபர் அவசர நிலை அறிவிப்பை வாபஸ் பெறுவதாக அறிவித்தார். இதே நிலையில் அதிபரின் ஆலோசகர், செயலாளர்கள் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளது மேலும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று அதிபரின் அமைச்சரவையில் பாதுகாப்பு அமைச்சராக உள்ள கிம் யோங் ஹியூன் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையானது தற்போது அதிகரித்துள்ளது. அதிபர் யூன் சுக் யோலின் அவசர நிலை பிரகடனம் அரசியலமைப்புக்கு எதிரானது என்றும் இந்த அறிவிப்புக்கு யாரும் உடன்பட வேண்டிய அவசியம் இல்லை என ஜனநாயக கட்சி குறிப்பிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பு செல்லாது என்றும் தெரிவித்துள்ளது. இந்த நேரத்தில் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட உள்ளதற்கு இது ஒரு சிறந்த காரணமாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. அதிபர் யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்ய மூன்றில் இரண்டு ஆதரவு வேண்டும். அதாவது முன்னூறு உறுப்பினர்களில் இருநூறு பேரின் ஆதரவு தேவைப்படும். இந்த நிலையில் ஜனநாயக கட்சி மற்றும் பிற சிறிய எதிர்க்கட்சிகள் இணைந்து நூற்று தொண்ணூத்தி இரண்டு பேர் இருக்கின்றனர். இதனிடையே அதிபரின் அவசர நிலை பிரகடனத்தை பல பேர் எதிர்த்த நிலையில் அதிபரின் ஆளும் மக்கள் சக்தி கட்சியை சேர்ந்த பதினெட்டு உறுப்பினர்களும் ஆதரித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.